கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் அதிசயமணி அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமா உங்களை காணும் பொழுது மனமகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிப்படுத்துகிற விசேஷத்திலிருந்து இந்நாட்களிலே செய்திகளை படித்து தியானித்து வருகிறோம். கடைசி அதிகாரங்களுக்கு நாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு 21ஆம் அதிகாரம், அதில் உள்ள சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஏற்கனவே தீமையின் திருடர்கள் மடிந்து போனார்கள். சாத்தானும் அவனுடைய கூட்டாளிகளாகிய அந்தி கிறிஸ்துவும் கள்ளத்திற்கு தரிசியும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது வேதத்திலே 21ஆம் அதிகாரத்திலே புதிய வானம் புதிய பூமி சிருஷ்டிக்கப்படுகிறது கர்த்தருடைய கிருபையினாலே, அவருடைய ஞானத்தினாலே, அவருடைய வல்லமையினாலே என்று சொல்லி நாம் அறிகிறோம். 21ஆம் அதிகாரம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வேதம் உங்களுடைய கையிலே, மடியிலே, மேஜையிலே இருக்க வேண்டும். 21ஆம் அதிகாரத்தை திறந்தே வைத்துக் கொள்ளுங்கள். நான் வாசிக்க வாசிக்க நீங்கள் பின்தொடர வேண்டும். 21ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்திய பூமியும், இப்போ இருக்கிற வானம் இருக்கிற பூமி இப்போது இருக்கிறது. முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒளிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஐந்தாம் வசனம் பாருங்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார்.
பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியம் உண்மையானவைகள், இவைகளை எழுது என்றார் என்று சொல்லியும் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது, 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனம் முதல் நாம் காண்கையில் இந்த புதிய வானம் புதிய பூமிக்கு அடுத்த சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவருடைய வருகையின் போது. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10 முதல், கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகிப்போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோടെ காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகிப்போம். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆக புதிய வானம் புதிய பூமி, இந்த பூமி வெந்துருகும், வானங்கள் பாயை போல சுருட்டப்படும் என்றெல்லாம் சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த புதிய வானம் புதிய பூமி என்று பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு பிரியமான புதிய நகரம் அல்லது நகரங்கள் தோன்றுகின்றன என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தும் விசேஷம் 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் பார்க்கும் பொழுது, அது அசுத்தமில்லாத ஒரு நகரம், அசுத்தமில்லாத ஒரு வானம் பூமி என்று சொல்லி வாசிக்கிறோம். 27ஆம் வசனம், தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக முதலாவதாக இது அசுத்தம் இல்லாத ஒரு நகரம் அல்லது பட்டணம். இரண்டாவதாக இது ஆயத்தமாக்கப்பட்ட பட்டணம் என்று சொல்லியும் யோவான் எழுதின சுவிசேஷத்திலே நாம் பார்க்கிறோம். யோவான் 14ஆம் அதிகாரம் பாருங்கள். யோவான் 14ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கையில் இந்த காரியங்கள் அங்கே கற்பிக்கப்படுகின்றன. முதலாம் வசனம் முதல், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள். ரொம்ப முக்கியமான வசனம். தேவனிடத்தில் கடவுளிடத்தில் நம்பிக்கையோடு இருக்கிறவர்கள் அநேகர், என்னிடத்தில் இயேசுவினிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவர்கள் மிக சிலர் என்று நாம் வாசிக்கிறோம். எத்தனையோ மதங்களை நாம் பார்க்கும் பொழுது தெய்வத்தை நம்புகிறார்கள், இயேசுவை நம்பவில்லை. எனவே கர்த்தர் திரும்ப திரும்ப சொல்கிறார். அது மட்டுமல்ல, இஸ்ரவேல் மக்கள் மெய்யான தேவனை நம்பினார்கள், விசுவாசித்தார்கள், வழிபட்டார்கள், இயேசுவை நம்பவில்லை, கொலை செய்து விட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். மீண்டும் அந்த வசனம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாக இருங்கள். என் பிதாவின் வீட்டில் பரலோகத்தில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக புதிய வானம் புதிய பூமி, அது அசுத்தமில்லாத ஒரு இடம், பரிசுத்தமான இடம். இரண்டாவதாக விசுவாசிகளுக்கு பரிசுத்தவான்களுக்கு ஆயத்தமாக்கப்பட்ட இடம் என்று சொல்லியும் நாம் அதை குறித்து பார்க்கிறோம். மூன்றாவதாக ஆரோக்கியமான இடம் என்று சொல்லியும் 22ஆம் அதிகாரத்திலே நாம் காண்கிறோம். 22ஆம் அதிகாரம் பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் 22:2. நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இருகரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள். இனி ஒரு சாபம் வராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும் என்று தொடர்ந்து நாம் பார்க்கிறோம். ஆரோக்கியமான இலைகள் வளரக்கூடிய ஒரு இடம், அங்கே வியாதியே கிடையாது என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஆக முதலாவதாக அசுத்தம் இல்லாத இடம், இரண்டாவதாக ஆயத்தமாக்கப்பட்ட இடம், மூன்றாவதாக ஆரோக்கியமான இடம், நான்காவதாக அழகிய இடம் என்று சொல்லியும் பார்க்கிறோம். இந்த புதிய வானம் புதிய பூமி குறித்து நாம் பார்க்கும் பொழுது அது எவ்வளவு அழகாக காணப்படுகிறது என்று நாம் பார்க்கலாம். சில வசனங்களை பார்ப்போமா? 11ஆம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் 21:11. அதன் பிரகாசம் மிகவும் விலையுயர்ந்த இரத்தனக்கல்லை போலவும் பளிங்கி நொழியுள்ள வச்சரக்கல்லை போலவும் இருந்தது என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். தொடர்ந்து இன்னும் நாம் பார்க்கும் பொழுது 15ஆம் வசனம், என்னுடைய பேசினவன் நகரத்தையும் அதன் வாசல்களையும் அதன் மதிலையும் அளக்கிறதற்கு ஒரு பொற்கோலை பிடித்திருந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். மரக்கோல் அல்ல, அல்லது இரும்பினால் செய்யப்பட்ட கோல் அல்ல, பொற்கோல். 16ஆம் வசனம், அந்த நகரம் சதுரமாக இருந்தது என்று பார்க்கிறோம். முழுமையை அது காட்டுகிறது. சதுரமாக இருந்தது, அதன் அகலமும் நீளமும் சமமாக இருந்தது. அவன் அந்த கோலினால் நகரத்தை அளந்தான். அது 12,000 ஸ்தாதி அளவாக இருந்தது. அது நீளமும் அகலமும் உயரமும் சமமாக இருந்தது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சமத்துவத்தை நாம் அங்கே தெளிவாக தெளிவாக காண்கிறோம். 18, அதன் மதில் வச்சரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது. நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்த பொன்னாய் இருந்தது. 19, நகரத்து மதில்களின் அஸ்திபாரங்கள் சகலவித ரத்தினங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. முதலாம் அஸ்திபாரம் வச்சிரக்கல், இரண்டாவது இந்திரநீலம், மூன்றாவது சந்திரகாந்தம், நான்காவது மரகதம். 20ஆம் வசனம், ஐந்தாவது கோமேதகம், ஆறாவது பதுமராகம், ஏழாவது சுவர்ண ரத்னம், எட்டாவது படிகப்பச்சை, ஒன்பதாவது புஷ்பராகம், 10வது வைடூரியம், 11வது சுனீரம், 12வது சுகந்தி இவைகளே என்று சொல்லி பார்க்கிறோமே.
விலையுயர்ந்த கற்கள். அநேக கற்களை பற்றி நமக்கு தெரியவே தெரியாது. எல்லாவற்றையும் பரலோகத்தில் பார்க்கலாம். என்னது இது? அழகான நகரம் என்பதை இந்த விலையுயர்ந்த கற்கள் நமக்கு அறிவிக்கின்றன. 21, 12 வாசல்களும் 12 முத்துக்களாக இருந்தன என்று சொல்லியும் தொடர்ந்து வாசிக்கிறோம். வைரங்கள், வைடூரியங்கள், அழகழகான கற்கள் அங்கே அமைக்கப்பட்டிருந்தன என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. புதிய வானம் புதிய பூமி, பழசெல்லாம் ஒழிஞ்சு போச்சு. இப்போ அசுத்தம் இல்லாத நகரம், ஆயத்தமாக்கப்பட்ட நகரம், ஆரோக்கியமான நகரம், அழகான நகரம் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். சரி, அங்கே பிரவேசிக்கிறவர்கள் யார்? யார் அங்கே போக முடியும்? யார் அங்கே போய் தங்க முடியும் என்று பார்த்தால் முதல் 3 வசனங்களை பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 21 முதல் 3. பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒளிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தில் நின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆயத்தமான நகரம் ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. அந்த நகரம் மணவாட்டிக்கு ஒப்பிடப்பட்டிருந்தது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யார் அந்த மணவாட்டி? கொஞ்ச நேரம் கழித்து அல்லது சில நாட்கள் கழித்து நாம் பார்ப்போம். இந்த புதிய நகரமும் மணவாட்டியும் ஒப்பிடப்பட்டிருக்கிறார்கள் என்பதை என்ற கருத்தை, உண்மையை சீக்கிரமாக நாம் சந்திப்போம். மூன்றாம் வசனம், மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாய் இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். தேவ ஜனங்கள். முதலாவதாக இந்த பரிசுத்த நகரத்திலே புதிய வானம் புதிய பூமி பரலோக ராஜ்யம், இதில் பிரவேசிக்கிறவர்கள் தேவ ஜனங்கள், தேவனுடைய மக்கள். We are all created for God's glory. எதற்காக ஆண்டவர் நம்மை படைத்தார்? அவரை நாம் மகிமைப்படுத்துவதற்காக ஆண்டவர் படைத்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த புதிய வானம் புதிய பூமி ஏற்கனவே தம்முடைய ஜனங்களுக்காக ஆண்டவர் பிராமிஸ் பண்ணி இருந்தார் என்று சொல்லி, வாக்குத்தத்தம் பண்ணி இருந்தார் என்று சொல்லி ஏசாயா 65ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. யாருக்காக ஆண்டவர் சிருஷ்டிக்கிறார்? தம்முடைய மக்களுக்காக. 66ஆம் அதிகாரம் பாருங்கள். 66ஆம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது அடுத்த அதிகாரம் ஏசாயா 66 22 குறித்து நாம் பார்க்கும் பொழுது, 22 நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல படைக்கப் போகிறார். ஏற்கனவே நிற்கிறது. நிற்பது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். புதிய வானம் புதிய பூமி யாருக்காக? கர்த்தருடைய ஜனங்களுக்காக, ஆண்டவருடைய சந்ததிக்காக. அவர்கள் யார்? ஆண்டவருடைய பிள்ளைகள். முதலாவதாக கர்த்தருடைய பிள்ளைகள். யாரெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பிரஜைகளாக இருப்பார்கள். எப்படி? யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் 13ஆம் வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனால் பிறந்தவர்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் யார்? இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறவர்கள். அவர்களே பிரஜைகளாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பிரஜைகள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிள்ளைகள் கீழ்ப்படிய வேண்டும் தகப்பனுக்கு, பிரஜைகள் கீழ்ப்படிய வேண்டும் ராஜாவுக்கு. ஆக நாம் பிள்ளைகளாக இருப்பதனாலே நம்முடைய தெய்வமாகிய பிதாவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவராஜ்யத்தின் பிரஜைகளாக நாம் இருப்பதனாலே தேவராஜா, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக முதலாவதாக பிள்ளைகள், இரண்டாவதாக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவர் ஆண்டவர் என்று சொல்லி 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் பரிசுத்தவான்கள் என்று கூறலாம். பரிசுத்தவான்கள் என்றால் என்ன அர்த்தம்? பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை பார்த்து விடுவோமா? ஏனென்றால் அதற்கும் தேவராஜ்யத்திற்கும் புதிய வானம் புதிய பூமிக்கும் சம்பந்தம் உண்டு. எனவே ஒரு தடவை நாம் பார்த்து விடுவோமே ஒரு சில வசனங்களின் மூலமாக. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் எடுங்கள். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14 முதல். இந்த வசன தொகுப்பை நாம் அடிக்கடி இந்த வெளிப்படுத்தின விசேஷ செய்திகளிலே பார்த்து வருகிறோம். இந்த வசன தொகுப்பு ரொம்ப முக்கியம். நாம் தேவனுடையவர்களா, உலகத்தினுடையவர்களா, பிசாசினுடையவர்களா என்பதை வரையறுக்கும் வசனங்கள் இந்த வசனங்கள். 2 கொரிந்தியர் 6 எடுத்தாச்சா? வேதம் உங்களுடைய கையிலே மடியிலே மேஜையிலே இருக்க வேண்டும். சரி, 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 13 முதல் வேதத்தை திறந்து என்னை ஃபாலோ பண்ணுங்களேன்.
ஆதலால் அதற்கு பதிலாக நீங்கள் பூரிப்பாகுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, 14 முதல், அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. அது திருமணமோ வியாபாரமோ, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? பங்கு எடுத்துக்கொண்டால் ஆரம்பத்தில் நன்றாக இருக்கும், ஆசை 60 நாள், முகம் 30 நாள் நன்றாகத்தான் இருக்கும். போக போக கடிக்கும், கசக்கும். பிற்றைய நாட்களிலே, வயதான நாட்களிலே பரிதாபமாக நம்முடைய வாழ்க்கை முடியும். எனவே ஜாக்கிரதை. 16, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள். தேவ ஜனங்கள், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக வாழ வேண்டும். பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ 18, அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக பிள்ளைகள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தேவ ஜனங்கள் தேவராஜ்யத்திலே புதிய வானம் புதிய பூமியிலே பங்கடைவார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக தேவ ஜனங்கள், அவங்க யாரு? பிள்ளைகள். இரண்டாவதாக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். மூன்றாவதாக பணிவிடைக்காரர்கள், தேவனுடைய பணியை செய்யக்கூடியவர்கள், அவரை சேவிக்கிறவர்கள் என்று சொல்லி அடுத்த அதிகாரத்திலே பார்க்கிறோம். 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள், அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். சேவிக்கிறவர்கள், அவருக்கு சேவை செய்கிறவர்கள், அவருடைய ஊழியக்காரர்கள், பணிவிடைக்காரர்கள், இவர்களெல்லாம் தேவனுடைய ஜனங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக பிள்ளைகளாக இருக்கிறவர்கள், பரிசுத்தவான்களாக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தேவனுடைய பணிவிடைக்காரர்கள், ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டவர்கள். தெளிவாக ஒரே வசனத்தில் சொல்லக்கூடுமானால் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் என்ன வாசிக்கிறோம்? நீங்களோ உங்கள் அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய, எதற்காக வரவழைத்தார்? வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. பணிவிடை வந்தாச்சா? ஊழியம் வந்தாச்சா? அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக தேவ ஜனங்கள், பிள்ளைகள், பரிசுத்தவான்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், பயபக்தி உள்ளவர்கள், பயபக்தி உள்ளவர்கள் என்று சொல்லியும் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எங்கே வாசிக்கிறோம்? மல்கியா எடுத்துக்கொள்ளுங்கள். மல்கியா 1ஆம் அதிகாரம் மல்கியா முதலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது, மல்கியா 1:6, குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதனாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள்? என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதுனாலேயே. ஆனாலும் உம்மை எதனாலே அசுத்தப்படுத்தினோம் என்கிறீர்கள்? கர்த்தருடைய பந்தி எண்ணமற்று போயிற்றென்று நீங்கள் சொல்லுகிறதுனாலேயே. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்திலே 23 முதலாக நீங்கள் வாசிங்களேன். ஒரு தடவை அந்த நீளமான வசன தொகுப்பை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய பந்தியிலே கலந்து கொள்ளும் பொழுது எவ்வளவு ஜாக்கிரதையோடு எவ்வளவு எச்சரிக்கையோடு நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற கருத்துக்களை நாம் அங்கே பார்க்கலாம். சரி, அப்ப புதிய வானம் புதிய பூமி, அதில் பங்கெடுக்கிறவர்கள் யார்? மோட்சத்திலே பிரவேசிக்கிறவர்கள் யார்? பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியவர்கள் யார்? முதலாவதாக தேவ ஜனங்கள். அவர்கள் யார்? பிள்ளைகள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், பணிவிடைக்காரர்கள், பயபக்தி உள்ளவர்கள். இரண்டாவதாக திருப்தியானவர்கள், பிரவேசிக்கிறவர்கள். முதலாவதாக தேவ ஜனங்கள், இரண்டாவதாக திருப்தியானவர்கள், திருப்தி அடைந்தவர்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆக தேவராஜ்யத்திலே பிரவேசிக்கிறவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எப்படி? 4ஆம் வசனம் பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். சொல்லுவது யார்? அடுத்த வசனம் 5, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். திருப்தியான ஒரு வாழ்க்கை, கரை திரை குறை ஒன்றுமில்லாத வாழ்க்கைகள், ஒன்றுமில்லாத வாழ்க்கை, கோரிக்கையோ குறைவோ இல்லாத ஒரு வாழ்க்கை, திருப்தியான வாழ்க்கை, குறிப்பாக பசி தாகம் இல்லாத வாழ்க்கை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? 6ஆம் வசனம் பாருங்கள். வெளிப்படுத்தும் விசேஷம் 21ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமாய் இருக்கிறேன். தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன். ஜீவ தண்ணீர் இருப்பதினாலே, ஜீவியம் இருப்பதினாலே, தாகம் எப்படி வரும்? பசி எப்படி வரும்? திருப்தியான ஒரு வாழ்க்கையாச்சே. எனவே திருப்தியான வாழ்க்கைக்கு அடிப்படை காரணி என்னவென்றால் ஜீவ தண்ணீர் என்று சொல்லி இந்த 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, 22ஆம் அதிகாரம் அடுத்த அதிகாரத்திலே 17 நாம் பார்க்கும் பொழுது ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். ஆவினா ஆவியானவர், மணவாட்டினா சபை என்று சொல்வோம், அல்லது ஆண்டவருடைய மனைவி என்றும் நாம் சொல்லலாம். தொடர்ந்து அதனுடைய விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் அது யாரு? நீங்க தானே, நான் தானே. ஆவி, மணவாட்டி, கேட்கிறவன், மூவரும், நம்ம மூவரும் கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமுள்ளவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் விருப்பமுள்ளவன், விருப்பம் இல்லாதவன் வேண்டாம், அறகுறையா யோசிச்சுக்கிட்டு இருக்கவன் வேண்டாம். ஆண்டவர் யாரையும் கம்பல் பண்ணல, யாரையும் வற்புறுத்தல, யாரையும் பலாத்காரப்படுத்தல. விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமா வாங்கி கொள்ள கடவன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருப்பதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தாகம் உள்ளவர்கள் வந்து இலவசமாக ஜீவ தண்ணீரை பருகுங்கள் என்ற ஆணை ஏசாயா 55ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே காணப்படுகிறது. அந்த சமாரிய ஸ்திரீ யோவான் 4ஆம் அதிகாரம், எனக்கு அந்த தண்ணீரை கொடுங்க அப்படின்னு ஆண்டவரிடத்தில் கேட்ட பொழுது, நான் கொடுக்கும் தண்ணீரை குடித்தால் தாகமே வராது என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்தாரே, அது என்ன தண்ணீர்? ஜீவ தண்ணீர், ரட்சிப்பு என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். வற்புறுத்தாத ஆண்டவர், ஆனால் வரவேற்கும் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். பாரம் சுமக்கிறவர்களை வாருங்கள், இளைப்பாறுதல் தருவேன். பாரம் சுமக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த அழைப்பு, பாரம் சுமக்காதவர்களுக்கு இந்த அழைப்பு கிடையாது. ஐயா, எல்லாரும் தான் பாரம் சுமக்கிறார்களே. இல்லை, சிலர் பாரம் சுமக்கிறார்கள், பலர் பாரம் சுமக்கிறதில்லை. எப்படின்னா, ஒரு நீச்சல் குளம், நீச்சல் குளத்தில் நீங்கள் முங்கி நீச்சல் அடிக்கும் பொழுது தரையை தொட்டு விட்டு வருவேன் என்று சொல்லி தரைக்குள்ளே பாய்ந்து தரையை தொட்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய முதுகுக்கு மேலே டன் கணக்கில் தண்ணீர். பாரம் தெரியுதா? இல்லையே. நீங்கள் தண்ணீருக்குள்ளே மூழ்கி கிடக்கும் பொழுது பாரம் தெரியவில்லை. ஆனால் தண்ணீரை விட்டு நீங்கள் வெளியேறும் பொழுது ஒரு பக்கெட் தண்ணீர் கோரினாலும் உங்களுக்கு பாரம் தெரிகிறது. அதுபோல பாவத்திலே மூழ்கி கிடக்கிறவர்களுக்கு அந்த பாரம் தெரியவில்லை. ஆனால் அந்த பாவத்தை விட்டு விலகி வாழ வேண்டும் என்று கருதுகிறவர்களுக்கு, தீர்மானிக்கிறவர்களுக்கு அந்த பாரம் தெரிகிறது. ஆக செய்ய வேண்டியது என்ன? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பாரம் சுமக்கிறவர்கள், பாவத்திலே மூழ்கி கிடக்கிறவர்கள், பாவத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று துடிக்கிறவர்கள், உங்களுக்கு மட்டுமே இந்த அழைப்பு. பாரம் சுமக்கிறவர்களே வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அப்போ ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ரட்சிக்கப்படும் பொழுது, ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளும் பொழுது என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அர்த்தம் என்ன? திருப்தி.
திருப்தியான ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு பரிசளிப்பதாக வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆக முதலாவதாக ஆண்டவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறவர்கள், புதிய வானம் புதிய பூமியிலே பங்கெடுக்கிறவர்கள், முதலாவதாக தேவ ஜனங்கள், இரண்டாவதாக அவர்கள் திருப்தியான ஜனங்கள், மூன்றாவதாக அவர்கள் தூய ஜனங்கள் என்று சொல்லி கூட 7ஆம் 8ஆம் வசனங்களிலே பார்க்கிறோம். பரிசுத்தவான்கள், பரிசுத்த ஜனங்கள். 7-8 பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 21:7-8. ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே நரகத்திலே பங்கடைவார்கள் என்றார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஜெயங்கொள்ளுகிறவர்கள் தூயர்கள், பரிசுத்தவான்கள். அங்கே தீமையான தீங்கான தவறான பலவிதமான காரியங்கள் 8ஆம் வசனத்திலே சொல்லப்படுகின்றன. அந்த பாவங்களுக்கெல்லாம் விலகி வாழ்ந்தவர்கள் பரிசுத்தவான்கள், தூய ஜனங்கள், அவர்கள் ஆண்டவருடைய ராஜ்யத்திலே பங்கு பெறுகிறார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நிருபங்களை ஆண்டவர் எழுதும் பொழுது, சின்ன ஆசியாவில் உள்ள 7 திருச்சபைகளுக்கும் ஆண்டவர் எழுதும் பொழுது கடைசியில் எப்படி முடிக்கிறார்? ஜெயங்கொள்ளுகிறவன், ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு என்று சொல்லி பாவத்தின் மேல், உலகத்தின் மேல், மாம்சத்தின் மேல், பிசாசின் மேல் ஜெயங்கொண்டு வாழ்கிறவர்கள், பரிசுத்தவான்கள், தூய்மையான ஜனங்கள், அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் பரிசுகள் வைத்திருப்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் தரக்கூடிய பெரும் பரிசு பரலோக ராஜ்யம், புதிய வானம் புதிய பூமி, அதில் பங்கு பெறத்தக்கதாக ஆண்டவர் இந்த உலகத்திலே நம்மை பயிற்றுவித்து வருகிறார் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இந்த ஜனங்கள், இந்த தூய மக்கள் சாத்தானை மேற்கொண்டவர்கள், இன்னும் அந்தி கிறிஸ்துவை மேற்கொண்டவர்கள், கள்ளத்தீர்க்கதரிசி மேற்கொண்டவர்கள், தீமையான திருடர்களை மேற்கொண்டு ஆண்டவருக்கு மகிமையாக தூய்மையாக ஜீவித்தவர்கள். அவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய பெரும் பரிசு, பெரும் பரிசு ஆண்டவருடைய ராஜ்யம். அதில் வாழவும் பங்கெடுத்து ஜீவிக்கவும் ஆண்டவரை சேவிக்கவும் அவர்களுக்கு அருள் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். சரி, புதிய வானம் புதிய பூமி, அதில் பிரவேசிக்கிறவர்கள் யார்? பங்கெடுக்கிறவர்கள் யார்? தேவனோடு நிலைத்திருக்கிறவர்கள் யார்? முதலாவதாக தேவனுடைய ஜனங்கள். அவர்கள் யார்? பிள்ளைகள், பரிசுத்தவான்கள், பணிவிடைக்காரர்கள், பயபக்தி உள்ளவர்கள். இரண்டாவதாக திருப்தியானவர்கள். அவர்களுடைய திருப்திக்கு அடிப்படை காரணி ஜீவ தண்ணீர். மூன்றாவதாக அவர்கள் தூய ஜனங்கள், பரிசுத்தவான்கள், பாவத்தின் மேலும் உலகத்தின் மேலும் மாம்சத்தின் மேலும் பிசாசின் மேலும் ஜெயங்கொண்டவர்கள். அப்பேற்பட்ட வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக இப்பொழுது இருந்தே ஆரம்பித்து விட வேண்டும். சரியா? அப்போ வருங்காலத்தை குறித்து, ஆண்டவருடைய வருகை குறித்து பயப்படாமல் பக்தி வைராக்கியத்தோடு களிப்போடு அவரை எதிர்கொள்ள முடியும். தேவ ஜனங்களாக அழைக்கப்பட்ட நீங்கள் திருப்தியான ஜனங்களாக வாழ்ந்து தூய ஜனங்களாக வெற்றி வீரர்களாக திகழ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தாவே, புதிய வானம் புதிய பூமி எங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதற்காக ஸ்தோத்திர சுவாமி. சகலத்தையும் புதிதாக்கக்கூடிய தெய்வம் எங்களுடைய வாழ்க்கையை கூட மாசு மாறு இன்றி புதிதாக்கி புது சிருஷ்டியாக எங்களை மாற்றி உம்முடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கக்கூடிய பங்குதாரர்களாக நாங்கள் விளங்கத்தக்கதாக எங்களை ஆசீர்வதியும். நீர் விரும்பும் உம்முடைய ஜனமாக உமக்குள்ளான திருப்தியோடு நாங்கள் வாழ்ந்து தூய மக்களாக ஜீவிக்கத்தக்கதாக நீர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.